அழுதுருப்போம், இவ்வளவு பெரிய சபையில என்ன செருப்புனை அடிச்சு விட்டாரையான்னு. ஆனால் அந்த ஞானி என்ன பண்ணார் தெரியுமா? அவர் திருச்செந்தூர்ல தான் முத முதல்ல ஆத்தங்கரை ஓரத்துல ஒரு ஆசிரமம் வச்சிருந்தார். அப்ப திருப்பனந்தால ஒரு மீட்டிங் நடந்தது, சாமியார் துறவிகள் மீட்டிங். அப்போ வந்து சாதாரணமா இருந்தார். சாமி நல்லா இருக்கீங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தார் ரெண்டு நாளா. எனக்கு தெரியாது இருந்தாலும் இப்படி வருவான்னு யாருக்கு தெரியும்? நீங்களா கூட பெரிய ஆளா வரலாம், இல்லை பெரிய அமைச்சராக வரலாம், யாருக்கு தெரியும்? எந்த புத்தகம் வரலாம்னு யாருக்கு தெரியும்? யாரையும் நம்ம இழிவுபடுத்தக்கூடாது. அவர் சொன்னாரு, கடைசியா ஒரு நாள் எங்கள் சிவன் மீன்வலை வீசிய கானவன் உங்களை வலை போட்டு இழுத்துட்டு வருவான். நீ என்ன ஜாதியில எந்த ஊர்ல நேத்து வரைக்கும் ஆட்டுக்கால கடிச்சவன் இன்னைக்கு ஆரூரான்னு சொல்றான்டா. நேத்து வரைக்கும் ஆட்டுக்கால் சுப்ப குடிச்சவன் இன்னைக்கு ஆரூரா ராஜேஷா அப்படிங்கிறான். என்னடா இதுன்னா, பெரிய மேடையில போட்டு மைக்கு வச்சுக்கிட்டு எல்லாம் முடிய விரிச்சு போட்டுக்கிட்டு கையை மேலே தூக்கிக்கிட்டு முக்காடை போட்டுக்கிட்டு அழுதுகிட்டே அதோ வருகிறார் இதோ வருகிறாருங்கிறான். நூறு வருஷமா இன்னும் வந்த பாட்டை காணோம். இத்தனை வரலாறுகள் நடந்தது. நீங்க அதையெல்லாம் நம்பாம மேசராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களே, காலண்டர்ல சோகம், சோர்வு, பயம், அச்சம்னு அதே நம்பிக்கிட்டு உன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்டவர்கள் யாரு வரி கட்டலையோ அவங்க தலையை வெட்டி கொண்டாந்துருக்கிறேன்னு தலையை அப்படியே ஆட்டுத்தலை மாதிரி வரிசையா அடுக்கி வச்சிருந்தாங்க. இந்த ராஜா பார்த்தார், பலே பேஷ், இந்த நாட்டுக்கு அடங்காதவன், இந்த நாட்டுக்கு அடங்காதவன், வரி செலுத்தாதவன் தலையை வெட்டி கொண்டு வந்திருக்கிறியா, எங்க காட்டு. பார்த்தா காசிக்கு போய் அந்த காசி ராஜாட்ட போய், ராஜா நான் ஒரு பெரிய பள்ளிக்கூடம் கட்டணும், காசு இருந்தா கொடுனா. சீ போடா பிச்சைக்கார பையன, காசாவது ஒன்னாவதுன்னு அப்படி காலை எத்தனா பாருங்க, அவன் காலில் இருந்த ஷூ செருப்பு அவன் நெஞ்சில் வந்து விழுந்தது. பெரிய பண்டிதர் மதன் மோகன் மாளவியர்.
நம்மளா இருந்தா அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு அழுதுருப்போம், இவ்வளவு பெரிய சபையில என்ன செருப்புனை அடிச்சுட்டாரே. ஆனால் அந்த ஞானி என்ன பண்ணார் தெரியுமா? அந்த செருப்பை அப்படியே எடுத்துக்கிட்டு வந்து காசி சந்தையில ஒரு பெரிய மேடை, ஐயா வாங்க தாய்மார்களே வாங்க, இந்த செருப்பு யாரு தெரியுமா? நம்முடைய மகாராஜா போட்டிருக்கிற செருப்பு. மகாராஜா செருப்பா? நான் இப்ப ஏழை விடுறேன், ஆயிரம் ரூபாய் ஒரு வரம், ஒருத்தன் ரெண்டாயிரம் ரூபாய், ஒருத்தன் ஐயாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய். அந்த காலத்துல பதினேழாயிரம் ரூபாய்க்கு ஒரு செருப்பு போச்சான், ஒத்த செருப்பு. ஏன்? யார் போட்டது? இந்த விஷயம் ராஜாவுக்கு போயிடுச்சு. நான் ஒருத்தன் அவமானப்படுத்தினேன், அந்த அவமானத்தை கூட அவன் புகழாக மாற்றுகிறான்னு சொன்னா அவனை அழைத்து கொண்டு வா என்று சொல்லி, அப்பா செருப்பை என்கிட்ட கொடுத்துரு, என்னை அவமானப்படுத்தாத, நீ கட்ட வேண்டிய பள்ளிக்கூடத்தை முழு செலவில் நான் செய்து காட்டுகிறேன்னு சொன்னவன். அவமானப்படுங்கள். அவமானப்பட்டு பட்டுக்கிட்டே இருந்தா நான் சொல்லுவேன், உங்களுக்கெல்லாம் ஒரு தாரக மந்திரம், என் தலைவன் சொன்ன ஒரு தாரக மந்திரம். தனி கைலாசாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறானே கோபியர் கொஞ்சம் ரமணன், கவலை இல்லாத மனிதன், என் நண்பன். நானும் அவரும் ரெண்டு நாள் தங்கியிருந்தோம் திருப்பனந்தாள்ல. எப்ப அப்போ ஒரு பெரிய மாநாட்டில். அப்ப சாதாரணமா இருந்தார், நிறைய பேசுவார். அவர் திருச்செந்தூர்ல தான் முத முதல்ல ஆத்தங்கரை ஓரத்துல ஒரு ஆசிரமம் வச்சிருந்தார். அப்ப திருப்பனந்தாள்ல ஒரு மீட்டிங் நடந்தது, சாமியார் துறவிகள் மீட்டிங். அப்போ வந்து சாதாரணமா இருந்தார். சாமி நல்லா இருக்கீங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தார் ரெண்டு நாளா. எனக்கு தெரியாது இருந்தாலும் இப்படி வருவான்னு யாருக்கு தெரியும்? நீங்களா கூட பெரிய ஆளா வரலாம், இல்லை பெரிய அமைச்சராக வரலாம், யாருக்கு தெரியும்? எந்த புத்தகம் வரலாம்னு யாருக்கு தெரியும்? யாரையும் நம்ம இழிவுபடுத்தக்கூடாது. அவர் சொன்னாரு, நோ சூடு நோ சொரணை. உன் வாழ்க்கையில எத்தனை இழிவு வந்தாலும் உனக்கு சூடு சொரணை வரக்கூடாதுடா. வீட்டுக்காரர் யார் முதலாளி சொன்னாலும் கவலையே படாத, நீ இந்த காதுல வாங்கி அந்த காதுல போட்டுக்கோன்னு சொன்னார். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு பெண்ணாக பிறந்து இந்த தன் வாழக்கூடிய வசிப்பிடத்திலே இந்த கோயில் சாய்பாபா கோயிலாக இருந்தது. அதுல சில பிரச்சனைகள் இருந்தது. அதிலே கூட என்னுடைய உணர்வான அடியார்கள், அந்த நான் மீண்டும் சொல்லுகிறேன், அவர் மிகப்பெரிய மகான், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த ஆலயம் சிவாலயமாக, ஒரு புண்ணியமான ஒரு ஆலயமாக, நம்முடைய சைவ அடியார்கள் போற்றக்கூடிய நவசக்தி ஆலயமாக இந்த ஆலயம் மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய பெரிய எண்ணம், எல்லாருடைய எண்ணமும் கூட. ஆகையினால இந்த ஆலயத்துல ஒரு சிவலிங்கமும் அம்பிகை வழிபாடும் பிரதோஷ வழிபாடும் அடியார்கள் திருக்கூட்டமும் அம்பிகை வழிபாடும் விநாயகர் வழிபாடும் முருகப்பெருமானுடைய பூஜைகளும் தொடர்ந்து நடக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம். இந்த சின்ன இடத்துல பெருசா வரும், கவலைப்படாதீங்க. அதனால இந்த முயற்சியை எடுத்த நம்முடைய மெய்த்தொண்டர் பாக்யவதி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டு, நம்முடைய சிஷ்ய அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
அவர்களுடைய ஆலோசனையை கேட்டு இந்த பணியை செய்த இந்த திருக்கோயிலை சார்ந்திருக்கிற நல்ல மெய்யன்பர்கள், தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட நல்ல அடியார்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். அவர்கள் பேச்சை கேட்டு வந்து அமர்ந்திருந்த என்னுடைய தாய்மார்கள், இந்த பகுதி வாழ் தாய்மார்கள், குழந்தைகள், அன்பர்கள், பெரியவர்கள், சிவனடியார் பெருமக்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், நன்றி. இந்த கோயிலுக்கு வரணுங்கிறத விட என்னை பார்க்கணும்னு அந்த கூட்டம் நிறைய எனக்கு தெரியும். நான் சென்னைக்கு அடிக்கடி வந்த பழக்கம் போய் இப்ப இப்ப என்னால ஊர்லயே தமிழ்நாட்டிலே இருக்க முடியல. ஆனா இந்த ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் சென்னைக்கு வந்திருக்கிறேன். அதனால நிறைய அடியார்கள் அப்படிலாம் மாதம் மாதம் என்னை அம்பத்தூரில் சந்திப்பார்கள். இப்போ வாய்ப்பு இல்லாதனால இப்ப அடியார்கள் இவ்வளவு பேர் திரண்டு வந்திருக்கிறார்கள்னு சொன்னா, அதுவும் வீடு வீதி வரைக்கும் நிற்கிறார்கள்னு சொன்னால், இந்த வாய்ப்பு, இந்த நிகழ்ச்சி வேற எந்த சொற்பொழிவாளருக்கும் கிடைக்க போறது கிடையாது. ஆகையினால நல்லவர்களை வாழ்த்திடணும், நிறைய பேரை வாழ்த்திடணும், நல்லவர்களை வாழ்த்திக்கிட்டே இருக்கணும், நல்லவர்களை வாழ்த்தணும். மணிவாசகர் சொல்லுகிறார், நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுகை என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழ்ந்து ஆடும் கட்சி திரியேகம்பன் செம்பன் கோயில் பாடின்னு சொன்னார். அடியார்களை வாழ்த்தாமல் நீ ஆண்டவனுடைய அருளை பெறவே முடியாது. அடியார்களை அடியார்களை வாழ்த்தாமல் ஆண்டவனுடைய வாழ்த்தை நீங்கள் பெறவே முடியாது. அடியார்க்கு அடியேன் என்கிற தத்துவத்தை சொன்ன இறைவன் திருவாரூர் பெருமான். நீ எவ்வளவு பெரிய ராஜாவா இருந்தாலும் சரி, புகழ்ச்சோழர்னு ஒரு ராஜா இருந்தார் நாயன்மார், புகழ்ச்சோழ மாமன்னர்னு பேரு. உறையூரை ஆண்டவர், கரூரை ஆண்டவர். அடுத்த மாசம் அவருடைய அவரோடு வரலாறோடு கூடிய ஒரு நாயன்மாருக்கு குரு பூஜை, எறிபத்த Nayanar குரு பூஜை கரூர்ல பூக்குடலை சுமக்கிற விழா. அந்த அடியார் பெரிய ராஜா. ராஜானா எல்லாரும் கப்பம் கட்டணும், வரி கட்டணும். அந்த கிறிஸ்டின்னு சொல்லுவார்கள் வரி கட்டுறது. உடனே மந்திரி வந்தான், ராஜா உன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்டவர்கள் யாரு வரி கட்டலையோ அவங்க தலையை வெட்டி கொண்டாந்துருக்கிறேன்னு தலையை அப்படியே ஆட்டுத்தலை மாதிரி வரிசையா அடுக்கி வச்சிருந்தாங்க. இந்த ராஜா பார்த்தார், பலே பேஷ், இந்த நாட்டுக்கு அடங்காதவன், இந்த நாட்டுக்கு அடங்காதவன், வரி செலுத்தாதவன் தலையை வெட்டி கொண்டு வந்திருக்கிறியா, எங்க காட்டு. பார்த்தா அதுல ஒரு தலை ஜடாமுடியோடு இருந்தது, அதுல ஒரு தலை ஜடாமுடியோடு தாடியோடு இருந்தது. அட பாவி, அந்த அடியார் என்ன செய்தார்? அவரும் வரி கட்டவில்லை, அதனால் அவர் தலையை வெட்டினார். அட பாவி, என்ன காரியம் செய்ய துணிந்தனை! ஐயோ, ஒரு சிவனடியாருடைய தலையை வெட்டி பார்ப்பதற்கு நான் என்ன பாவம் செய்தேனோ, இதற்கு பரிகாரம் அவர் தலையை நான் தங்க தாம்பாளத்திலே ஏந்தி எரிகிற தீவை நான் விழுந்து சாவேன் என்று சொன்னவர் புகழ்ச்சோழ Nayanar என்கிற ஒரு Nayanar.
இதெல்லாம் வரலாறுலாம் படிக்கணும். அப்படி நம்முடைய பிள்ளைகளுக்கு தயவு செய்து நாயன்மார் வரலாறை சொல்லுங்கள். இந்த கோயிலில் ஒரு தேவார வழிபாடை உருவாக்குங்க, ஒரு நாட்டிய கிளா ஒரு பயிற்சி வகுப்பை உருவாக்குங்க, ஒரு Thiruvasagam முற்றோரை செய்ய வையுங்கள். எந்த விழாவாக இருந்தாலும் கைலாயவாதியம் வாஸ் வாசிக்க வையுங்கள். அந்த அடியார்களுக்கு சாப்பாடு போட்டு தட்சணை கொடுங்க, செலவு செய்யுங்க. அத்தனை ஆயிரம் மடங்கா திரும்பி வரும். இந்த பெண்கள்லாம் தாய்மார்கள் வந்தாங்கன்னா குத்து விளக்கு பூஜை செய்யுங்க, Thirumurai பாராயணம் செய்யுங்கள். ஒரு ரெண்டு அடியார் சொல்லி Thiruvasagam முற்றோதலை செய்யுங்க. வீட்டுல இருந்து சாப்பாடு கொண்டு வர சொல்லுங்க. இப்படித்தான் நம்முடைய மேல்மருவத்தூர்ல சாதாரணமா குடிசையை போட்டு ஒரு படத்தை வச்சு கும்பிடுங்கன்னு ஆரம்பித்தார் அடிகளார். இன்னைக்கு எத்தனை மன்றங்கள் உருவானது. நான் நினைப்பேன், இப்படி நாங்கள் சைவத்தை செய்ய தவறிட்டோமே, நாங்கள் பெண்களை ஒதுக்கி ஒதுக்கி வைத்து விட்டோமே. அவர் பார்த்தார், கிராமம் கிராமமாக பஸ் ஸ்டாண்டோ எந்த இடமோ எந்த கிராமமும் ஒரு சின்ன குடிசையை போட்டு ஒரு படத்தை வச்சு ஓம் சக்தியே, ஓம் பங்காரு காமாட்சியே, ஓம் சக்தியே, ஓம் ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே, ஓம் ஆனந்தவள்ளியே அப்படின்னு குங்குமத்தை வச்சு இப்படி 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 இப்படின்னு பண்ணி எல்லாம் இருமுடியை கட்டி அப்படி ஒரு செவ்வாழை தொண்டர்களை உருவாக்கியவர்கள். நான் பாராட்டுறேன். பாருங்க, எந்த சமுதாயம் உங்களை வேணான்னு சொல்லிச்சோ, எது டஸ்ட் பின்னுக்கு போச்சோ, குப்பையாக போய்த்தோ, அதை எடுத்து அதுல ஒரு கப்பல் செஞ்சு வியாபாரம் பண்ணிட்டு போயிட்டார் அடிகளார். இதைத்தான் நான் செய்ய வேண்டும். நாங்கள் சைவ சமயத்தை இப்படிதான் கொண்டு வரணும். கிராமம் கிராமமா சிவலிங்கம் வைக்கணும், நந்தி வைக்க வேண்டும், பிரதோஷ வழிபாடு செய்யணும், எல்லா அடியாரும் உள்ளே சென்று வழிபாடு செய்யணும். ஒரு இப்ப கூட கும்பாபிஷேகம் போன பாத்தீங்கன்னா சிவாச்சாரியரே கிடையாது, எல்லா அடியாரே கும்பாபிஷேகம் பண்ணி விட்டாங்க. என்னையா என்ன எல்லாம் அவ்வளவுதான் சாமி அப்படிங்கிறார். முந்தைய நாள் கும்பாபிஷேகம் திருச்சி போனா அந்த ஐயர் வரைக்கும் இவனே ஊத்தி ஊத்திட்டான். ஏ ஊத்திட்டாயா போயா அப்படிங்கிறான். அவன் என்ன சாமி பண்றீங்க, அவன் நான் என்னையா பண்ண முடியும், அவன் ஊத்திட்டான் ஐயா. அதை சொல்றது ஒருத்தர், டே இறங்கி வாடான்னார். அவன் மேல இருந்து கீழே வரமாட்டேன்னு சொன்னான். நான் சொன்னேன், விடுங்க ஐயா, அவன் அங்கேயே இருந்து போறான். இல்ல சாமி, அவனை இப்ப திருத்தலைன்னா எப்ப திருத்துறது அப்படின்னார். அவன் திருந்திடுவாங்க என்ன, ஐயோ அவன் திருந்தவே கூடாதுங்க அப்படின்னார். ஏன் அப்படின்னார், அவன் திருந்திட்ட நமக்கு வேலை கிடையாதுங்க அப்படின்னார். அவன் திருந்திட்டு நமக்கு வேலை கிடையாதுங்க, உங்களுக்கும் வேலை கிடையாது, எனக்கும் வேலை கிடையாது, அவன் திருந்தவே கூடாதுங்க, நம்மளும் பேசிக்கிட்டே இருக்கணுங்க அப்படின்னார். நல்ல நல்ல கொள்கையா இருக்க, நல்ல பிலாசபியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்ப புனிதவதியார் வீட்டுக்காரர் கேட்கிறார், இன்னொரு மாம்பழத்தை கொண்டு வா. இப்ப அந்த அம்மா சொல்றாங்க, சுவாமி இப்ப என்ன சொல்றது, பொய் சொல்றதா இல்லைன்னு சொல்றதா, நான் சாப்பிட்டேன்னு சொல்றதா?
இப்ப அந்த அம்மாவுக்கு தெரிஞ்ச இடம் ஒரே ஒரு இடம் தான். பெண்களுக்கு தெரிந்த இடம் ஒன்று, ஒன்று சமையலறை, ஒன்று பூஜை அறை. இதை தவிர அவளுக்கு வேற வழிகாட்டியே கிடையாது. எந்த துக்கம் வந்தாலும் முன் குக்கர் முன்னாடி போய் அழுகணும். அப்படி இல்லைன்னா பூஜையில் போய் உட்காந்துட்டு விளக்கு ஏற்றிக்கிட்டு மங்கள ரூபினி மதியனி சூலினி மங்கள பாணியலே அப்படின்னு சொல்லி, அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் பத்தரை டு பன்னெண்டு, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாலு டு ஆறு வந்து எலுமிச்சை பழத்தை வாங்கி அப்படி புழிஞ்சு சிவாச்சாரிய கண்ணில் ரெண்டு சொட்டை விட்டு விட்டு அவர் கண்ணெல்லாம் எரி எரின்னு சொல்லி அங்கேயே விளக்கை பற்றி வச்சுக்கிட்டு குங்குமத்தையெல்லாம் போட்டுக்கிட்டு மங்கள துர்க்கையே எங்கள் அம்மா துர்க்கையேன்னு சொல்லி துர்க்கையை அந்த அம்மா அப்படி நின்றுக்கிட்டு மஞ்சள்லாம் கொட்டி என்ன பண்ணுறது? துக்கம் வந்தால் ஆம்பளைங்கெல்லாம் டாஸ்மாக்கு போயிடுறாங்க, பொம்பளைங்க டாஸ்மாக்கா போக முடியும்? நம்மெல்லாம் துக்கம் வந்ததுன்னா பெருமை பிள்ளையார் தான் நமக்கெல்லாம் துணை. இருக்கவே இருக்கு Zee Tamil, Vijay Tamil, Sun T V. இந்த மூணு பேர் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் அசைக்கவே முடியாது. உங்கள் வாழ்க்கையில துன்பமே வராது அப்படி நான் சொல்லுவேனா? உங்கள் வாழ்க்கையை வீணாக்கிறதே இந்த மூணு டிவி தான். குடும்பத்தை, குதூகலமான குடும்பத்தை கும்மி அடிக்கிற ஒரே இந்த சேனல்கள். எங்கே பார்த்தாலும் ஒப்பாரி, இளவு செய்தி, கொலை பண்ணுறது, கொள்ளை அடிக்கிறது, மருமகளை மாமியார் போட்டு தள்ளுறது, எல்லா பிளானிங்கும் இந்த ஜீ தமிழ்லையும் அதில் தான் ஓடுது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இதெல்லாம் நீங்கள் பாருங்க, வேணான்னு சொல்லலை. தயவு செய்து திருவாசகத்தை படியுங்கள், Thevaram படியுங்கள். வீட்டில் எல்லாரும் சிவலிங்கம் வைக்க வேண்டாம், ஒரு சிவபெருமான் படத்தையாவது வையுங்கள். தயவு செய்து வீட்டில் விளக்கு ஏத்துங்க, திருவாசக நூலை வையுங்கள், தேவார நூலை வையுங்கள். ருத்ராட்சம் போடணும்னு அவசியம் இல்லை. முதல்ல ருத்ராட்சத்தை வாங்கி பூஜைகளை வைங்க, அப்படியே ஆட்டோமேட்டிக்காக கழுத்துல வந்துடும். முதல்ல வைப்பீங்க, அப்புறம் அவுப்பீங்க, அப்புறம் கலட்டி வீசுவீர்கள். கடைசியா ஒரு நாள் எங்கள் சிவன் மீன்வலை வீசிய கானவன் உங்களை வலை போட்டு இழுத்துட்டு வருவான். நீ என்ன ஜாதியில எந்த ஊர்ல நேத்து வரைக்கும் ஆட்டுக்கால கடிச்சவன் இன்னைக்கு ஆளுறான்னு சொல்றான்டா. நேத்து வரைக்கும் ஆட்டுக்கால் சுப்ப குடிச்சவன் இன்னைக்கு ஆரூரா தாகேசா அப்படிங்கிறான். என்னடா இதுன்னா, அவனுக்கு பிடிச்சு போச்சுடா, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? ராஜகிரண் மாதிரி முழு மீனை வாயில போட்டு முள்ள மட்டும் வெளியே எடுக்கிறவன் இன்னைக்கு ஐயாரா ஐயா. அட பாவி. எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, சுவாமிக்கு பிடிச்சு போச்சுன்னு சொன்னால், ஈசனுக்கு பிடித்து போச்சுன்னு சொன்னா, நீ என்ன ஜாதியில என்ன ஊர்ல ஆணாய் பெண்ணாய் அலியாய் யாராக இருந்தாலும் சரி, அவனுக்கு பிடிச்சிருச்சுன்னா எவன் தடுத்தாலும் எவனே தடுத்தாலும் அவன் வாசல்ல உங்களை திருவோட ஏந்தி ருத்ராட்சத்தை ஏந்தி திருப்பெருந்துறை கோயில் வாசல்ல ருத்ராட்ச மாலையை போட்டு பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்டமேற்பட வந்திராத சழக்கனே உன்னை சார்ந்திலே சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாயவும் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இப்படி பாட வச்சிருவான். இப்படி உம்பர்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊற்ற என் தனக்கு வம்பன பழுத்தன் குடி முழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தேயே செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே பொருட்டுன்னை சிக்கன பிடித்தேன் எங்களும் தருளுவதினியே. வாழ்க்கையில ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கணும். எதுக்கு ஆசைப்படணுங்கிறார்? கருட கொடியோன் காண மாட்டான் கழச்சேவடி என்னும் பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட புல்லா மணியேயோ இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டு கண்டாயம்மானே. அருளை பெறுவான் ஆசைப்பட்டு கண்டாயம்மானே. அருளை பெறுவான் ஆசைப்பட்டு கண்டாய் அம்மானே. இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. யார சுவாமி கூப்பிடணுமோ, யாரை அழைக்க வேண்டுமோ அவர்தான் அழைப்பார். எனக்கு ஒரு ஆசை, ஒரு பில்டிங்கை கட்டி ஈசன் அழைக்கிறார் அப்படின்னு நான் போட போறேன். ஆமா, ஈசன் அழைக்கிறார். ஈசன் அழைக்காமல் எங்கடா வர முடியும் உங்களால? ஈசன் அழைக்காமல் யார் ஒருவர் நெத்தியில திருநீர் பூச முடியுமா? ஈசன் அழைக்காமல் இந்த ஆலயத்தில பெருமானுடைய திருவடியை வணங்க முடியுமா? ஈசன் அழைக்காமல் உங்களால் இந்த திருவாசகத்தை கேட்க முடியுமா? முடியவே முடியாது. இந்த புராணத்தை கேட்க முடியாது. இப்ப கேட்கிறா, அம்மா நேரா உள்ள போனாங்க, பூஜை அறையில போய் கையை பிசைகிறார்கள், சிவலிங்கத்தை பார்க்கறாங்க. இடர்களையாரேனும் எமக்கிறங்காரேனும் படரும் நெறிப்பணியாரேனும் சுடர் உருவில் என்பரா கோலத்து எரியாடும் எம்மானார்க்கு அன்புகராறு என் நெஞ்சு அவர்க்கு.
என்ன ஆச்சரியம்! வானத்திலே இருந்து ஒரு அதிசய மாங்கனி ஒன்று அம்மா கையில வந்து விழுந்தது. அப்பாடா, பிரச்சனையே அங்கதான் ஆரம்பிச்சது. கொடுக்காம விட்டிருந்தா கூட ரெண்டு அடியோட போய்த்துட்டோட போயிருக்கு. இப்ப மாம்பழத்தை கொடுத்து ஒரு குடும்பத்தையே மாத்தி எங்களுக்கு ஒரு பெரிய நாயன்மாரை வழங்கி விட்டான் எல்லாம் வல்ல பெருமான் காரைக்கால் ஈசன். இந்த மாம்பழம் சாதாரண மாம்பழமா? கடல்ல பழுக்க வச்ச மாம்பழமா? பூலோகத்தில் விளைந்த மாம்பழமா? இது கைலாயத்தில் விளைந்த மாம்பழம். அந்த மாம்பழத்தை தோலை சீவி விறுவிறுவிறுன்று அந்த மாம்பழத்தை நறுக்கி தாம்பழத்துல வச்சான். இவன் ரொம்ப பிரில்லியன்ட். யார் இந்த ஆளு? இப்போ கைலாயத்துல இருந்து வந்த மாம்பழத்தை சாப்பிட்டதுனால ஞானம் பிறந்து விட்டது இவனுக்கு. இந்த மாம்பழத்தை சாப்பிட்டா இவன் சொல்றான், இல்ல கிடையாது, நான் முந்தி சாப்பிட்ட மாம்பழம் ருசி வேற, இந்த மாம்பழம் ருசி வேறு. இது ஓட்டல் சாம்பார், இது நீ வச்ச சாம்பார். ஓட்டல் சாம்பார் பிரமாதமா இருக்கு, நீ வச்சது மூக்குல முட்டையே இல்லை, கண்டுபிடிச்சிருவேன் நாற்பது வருஷமா. நீ வைக்கிற சாம்பார் எனக்கு தெரியாது. எங்க வாங்கின? எய்த்து விட்டு லட்சுமி அக்கா தான் கொடுத்தது, கொஞ்சம் கொசு, அது பிரமாதமா இருக்கு, கொஞ்சம் ஊத்து அப்படிங்கிறான். நிலைமை என்னன்னா, இந்த மூக்கு என்ன பண்ணுது, இந்த மூக்கு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஊசி போன மசாலா வடையை திங்கும். எவ்வளவுதான் கப்படிச்சாலும் நாத்தமே நாராது. ஹாஹா, எவ்வளவு அருமையா சுகந்தமா இருக்கிறது. இந்த மூக்கு ரொம்ப மோசமான அவயம், முக்கியமான விஷயம். இந்த மூக்கு இல்லைன்னா அதுதான் மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் வாயே வாழ்த்து கண்டாய் மதயானை உரி போர்த்து பேய்வாய் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். வாயை வச்சுக்கிட்டு சும்மா குசலம் பேசாதப்பா, இறைவன் நாமத்தை சொல்லிவிடு. ஆரூரா தியாகேசா ஆரூரா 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 மட்டும் சொல்லுங்க. ஆரூரா, சத்தமே வரலையே. ஆரூரா தியாகேசா. எவ்வளவு பெரிய புண்ணியம் பார்த்தீங்களா? நீங்கள்லாம் தவம் செய்யலை, தீட்சை வாங்கலை, சைவம்னா என்னன்னு தெரியாது. ஆனா உங்க வாயில இன்னைக்கு அந்த சுவாமியினுடைய நாமத்தை பெருமான் சொல்ல வைத்துட்டு மணிவாசகர் ஜோசியம் பார்த்தார். ஏறாரிலங்கிலியே எங்கள் பெருந்துறைக்கோன் சீரார் திருநாமம் தேர்ந்துரையாய்.
ஆரூரன் செம்பெருமான் வெண்மலரான் பார்க்கடலான் எம்பெருமான் தேவ பிரான் என்று ஏறார் இளங்கிளியே எங்கள் பெருந்துறை கோன் சீரார் திருநாமம் தேர்ந்துரையாய். கிளியை கேட்கிறார், எங்கள் சுவாமியுடைய பேரை சொல்லு. கச்சி ஏகம்பனா? இல்ல இல்ல இல்ல. கழுக்குன்றத்து கற்பகமா? இல்ல இல்ல. எனக்கு பிடிச்ச நாமம் எது தெரியுமா? ஆரூரன். ஆரூரா என்று சொன்னதா அந்த கிளி. ஆகையினால பேச வந்த கிளிகளாகிய நீங்கள் எல்லாரும் சொல்லுங்கள், ஆரூரா. நான் சொல்றது மட்டும் சொல்லுங்க, தெரிஞ்சவங்க சொல்லாதீங்க, தெரியாதவங்க சொல்லுங்க. ஆரூரா. அம்மா சத்தமே வரலையே, மத்தியானம் யாரும் சாப்பிடலையா? ஆரூரா. இன்னும் சவுண்டு வரலம்மா. ஆரூரா தியாகேசா. இப்ப சேர்ந்து சொல்லுங்க, ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா. இது மூச்சு விடுற மாதிரி சொல்லணும். அந்த சுவாமி அஜபாமூர்த்தி. அஜபாமூர்த்தி, அஜபானா மூச்சு விடுறது. ஆரூரா தியாகேசா ஆரூரா அப்படின்னு சொல்லணும். நல்ல சத்தமா சொல்லணும்னா, ஆடிட்டே சொல்லணும்னா ஒரு மந்திரம் இருக்கிறது. அந்த மந்திரம் தான் சிதம்பர மந்திரம். எங்கும் சிதம்பரம், எங்கும் திருமேனி, எங்கும் திருநட்டம். நடராஜா நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா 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 நித்திய நர்த்தன நடராஜா. இந்த மந்திரம் சொல்லணும்னா சில சில விஷயங்கள் செய்யணும். உங்கள் இரண்டு கரங்களும் கைகளும் தலைக்கு மேல போய் தட்டி சொல்லணும். ஏன்னா அவன் ஆடக்கூடிய பெருமான். தெரிஞ்ச அடியார்கள் இப்பெல்லாம் ஒரு புரட்சி வந்துருச்சு. இந்த மந்திரம் சொன்னாவே ஆட்டோமேட்டிக்கா கை மேல போகுது. அதனால நீங்க எல்லா கையும் இந்த கை மேல போனா உங்கள் கைக்கு எந்த ஆபத்தும் வராது. கைகால் கூப்பி தொழில் கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பி தொழில். அதனால கூச்சப்படாம கையை தூக்கி நான் சொல்ற மந்திரத்தை சொல்லுங்க. நடராஜா நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா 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 நித்திய நர்த்தன நடராஜா சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா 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 சிவகாமி பிரிய சிவ. சில பேருக்கு வெட்கம் தடுக்குது, சில பேருக்கு கூச்சம் தடுக்குது, சில பேருக்கு ஆணவம் தடுக்குது. ஆனா உங்க தோல்ல பூதம் உட்கார்ந்துருக்குன்னு எனக்கு தெரியும். பேய் உட்கார்ந்துருக்கு, அது தூக்க விடாது உங்க கையை. உங்க தோல்ல யார் இருக்கா? ஒரு பிசாசு உட்கார்ந்துருக்குது. தூக்கிடாத, உன்னை விட்டா நான் எங்க போவேன்? அவர் சொல்றதை கேட்ட நான் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு உன்னை எங்க வந்து அமுக்குவேன், நெஞ்சில வந்து அமுக்குவனே, நீ கத்துவியே, சத்தம் வெளியே வராதே, உன் குடும்பத்தை கெட்டதான் பண்ணுவனே, உன்னை போட்டு ஆட்டி வைப்பனே, முடி கருக்கிற நாத்தம் வருமே, நான் தானே உன் வீட்டில் உட்காந்துருக்கிறேன் பிசாசு மாதிரி செய்வனை கோளாறு. அவர் சொல்றதை கேட்டால் நான் எங்கே போவேன்னு உங்க கூடயே இருந்து கொண்டு உங்க கூடயே வாழ வைக்கிற அந்த செய்வினை, பில்லி, சூனியம், பேய், பிசாசு, அடல், பாம்பு, பூதம், இதையெல்லாம் உங்க உடம்பை விட்டு போகணும்னா, உங்க மனசுல சிவப்பிரகாசம், உங்க முகத்துல பிரகாசம் வரணும்னா நான் சொல்ற இந்த மந்திரத்தை கை தூக்கி சொல்லுங்கள். நீங்களே இந்த பரிகாரத்தை காண்பீர்கள். அதனால யார் முதுகுல எந்த பூதம் உட்கார்ந்துருக்குன்னு நான் பார்க்க தான் போறேன். இப்ப செய்வோம். நடராஜா நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா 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 நித்திய நர்த்தன நடராஜா சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா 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 சிவகாமி பிரிய சிவராஜா நடராஜா நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா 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 நித்திய நர்த்தன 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 நடராஜா சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா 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 சிவகாமி பிரிய சிவராஜா நடராஜா நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா நித்திய நர்த்தன நடராஜா.